குடியாத்தம் ஒன்றிய அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு எம்ஜிஆர் அவரின் ராட்சச படம் வைத்த சைக்கிள் ரிக்ஷாவை அமைப்பு செயலாளர் ஓட்டி சென்று சிலைக்கு மாலை அணிவித்தார். குடியாத்தம் வேலூர் மாவட்டத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவரின் நூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுகவினர் அவரின் சிலைக்கு மாலை அணிவித்தும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கினார். இந்நிலையில் குடியாத்தம் ஒன்றிய அதிமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் சிவா தலைமையில் எம்ஜிஆர் அவரின் ராட்சச படத்துடன் ரிக்ஷாவில் வைக்கப்பட்டது. இதில் அமைப்பு செயலாளர் ராமு கலந்து கொண்டு படத்திற்கு மலர்களை தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் சைக்கிள் ரிக்ஷாவை அமைப்பு செயலாளர் ராமு ஊர்வலமாக ஓட்டி சென்றார். நகரின் பல்வேறு பகுதிகளில் ஊர்வலமாக சென்று காமராஜர் பாலம் அருகில் உள்ள எம்ஜிஆர் அவரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் ஒன்றிய செயலாளர் சிவா, வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் இமய கிரிபாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் குடியாத்தம் நகர பதினாறாவது வார்டில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் நகர்மன்ற தலைவர் அமுதா சிவபிரகாசம், நகர அவைத்தலைவர் தனஞ்சயன் ஆகியோர் கலந்து கொண்டு அவரின் படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் நகர்மன்ற தலைவர் பாஸ்கர், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர்கள் கார்த்திகேயன், தேவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.